வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கான இலவச வேலைவாய்ப்பு ஒரு மிகவும் பிரபலமான கார் அண்டு பைக்கோடைய ஸ்பேர் பார்ட்ஸ் மேனுஃபேக்சரிங் கம்பெனியில் தான் ஜாப் நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. வேகன்சிஸ் பொறுத்த வரைக்கும் 1000த்துக்கு மேலே இருக்குது. இன்டர்வியூ ப்ராசஸ்னால் பெருசாக இருக்காது, மேக்ஸிமம் டேரெக்டாக ஜாயின் பண்ணுற மாதிரி தான் இருக்கும் இந்த வேலைவாய்ப்பில். இதற்கான முழு விவரங்களை வாங்க இந்த வீடியோவில் தொடர்ச்சியாக பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரெகுலராக ஜாப் அப்டேட் வேணும்னா நம்ம யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. கம்பெனியோட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா சென்னையில் ஒரகடம் இந்த லொக்கேஷனில் தான் ஒர்க் பண்ண போகிறீங்க. ஜெண்டர் கேட்டகரி பொறுத்த வரைக்கும் மேல் அண்டு ஃபீமேல் இருபாலருமே இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். குவாலிஃபிகேஷன் பொறுத்தவரையிலும் மேல் கேண்டிடேட், அதாவது ஆண்கள் பார்த்தீங்கன்னா 10th முடித்தவங்க, 12th, ITI, diploma and any degree இதில் பாஸாக இருந்தாலும் சரி இல்லை அரியர் வச்சுருந்தாலும் கலந்து கொள்ளலாம். ஏஜ் லிமிட், அதாவது வயது வரம்பு பொறுத்த வரைக்கும் 18 வயசு மேலே 25 வயசுக்குள்ளே இருக்கணும். ஃபீமேல் கேண்டிடேட் பெண்கள் பார்த்தீங்கன்னா ஏஜ் லிமிட் பொறுத்த வரைக்கும் 18 வயசு மேலே 32 வயசுக்குள்ளே இருக்கணும். குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் 8th முடித்தவங்க, 10th, 12th, diploma and any degree இதில் பாஸாக இருந்தாலும் சரி இல்லை அரியர் வச்சுருந்தாலும் இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஃப்ரெஷராக இருந்தாலும் இல்லை ஆல்ரெடி ஒர்க் பண்ணி எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட்டும் இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். ஷிஃப்ட்டு பொறுத்த வரைக்கும் எந்த மாதிரி கொடுத்துட்ருக்காங்க பார்த்தீங்கன்னா ஆண்களுக்கு ABC 3 shift ரொட்டேஷனில் ஒர்க் பண்ணுவீங்க. ஃபீமேல் கேண்டிடேட் பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு ஷிஃப்ட்டு தான். அந்த ரெண்டு ஷிஃப்ட்டில் ஏதாவது ஒரு ஷிஃப்ட் எடுத்து கூட நீங்கள் ஒர்க் பண்ணிக்கலாம். உங்களுக்கான சம்பளம் பொறுத்த வரைக்கும் உங்களுடைய குவாலிஃபிகேஷன், ஃப்ரெஷர், எக்ஸ்பீரியன்ஸை பேஸ் பண்ணி தான் கொடுக்குறாங்க. மாதம் சம்பளம் பொறுத்த வரைக்கும் 16,700 ரூபாக்குள்ளே இருக்கும். பெனிஃபிட்ஸ் பொறுத்தவரையிலும் ESI, PF, working டயத்தில் ஃபுட்டுக்கு கம்பெனிக்குள்ளேயே கேண்டீன் வசதி, நியர்பை ஏரியாவுக்கு டிரான்ஸ்போர்ட் வசதியும் இருக்குது. இது போக வெளியூர்லேருந்து, அதாவது அவுட் ஸ்டேஷன் கேண்டிடேட் இங்கே வந்து ஸ்டே பண்ணி ஒர்க் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா உங்களுக்கு ரூம் ஃபண்டுன்னு சொல்லிட்டு 3500 ரூபா கொடுக்குறாங்க. இதை நீங்கள் 3 மாதம் கம்ப்ளீட் பண்ண பிறகு தான் இந்த அமௌண்ட் உங்களுக்கு கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலைவாய்ப்பை பற்றி வேறு ஏதாவது உங்களுக்கு தகவல் வேணும்னா அவங்களுடைய மொபைல் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணிவிட்டு மற்ற டீட்டெயில்ஸ்னால் க்ளியராக கேட்டுக்கோங்க. ஆஃப்டர் நீங்கள் டைரெக்டாக ஜாயின் பண்ணிக்கலாம். ஒருவேளை நீங்கள் கால் பண்ணி பிக் பண்ணாத பட்சத்துக்கு சேம் நம்பர் தான் வாட்ஸ்அப் நம்பர். அந்த நம்பருக்கு உங்களை ரெஸ்யூமை ஃபார்வேர்ட் பண்ணுங்கள். பார்த்துட்டு அவங்களே கால் பண்ணுவாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் இலவச வேலைவாய்ப்புனால உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாராவது வேலை தேடிட்டு இருந்தால் இந்த வேலைவாய்ப்பு தகவலை ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.